स्वाहा। तत्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि तन्नो रुद्र प्रचोदयात् स्वाहा। तत्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि तन्नो रुद्र प्रचोदयात् स्वाहा। तत्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि तन्नो रुद्र प्रचोदयात् स्वाहा। हरि ओम महागणपति।
ஐயா, மூஞ்ச காட்டுங்க. ஆ, போகஸ், ஓகே. திரும்பிக்கோங்க.
ஸ்கந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹா. தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹா. தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹா. தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ஸ்கந்த ஸ்வாஹா.
புடிக்கிறேன், புடிக்கிறேன். தனியா பிடிக்கிறேன், ஒரு ரெண்டு பத்தி பெருசலா.
தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். நமः. ஹரிः ஓம். ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் சுவர்ணரஜதஸ்ராஜாம் சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மமாவக தாமாவக ஜாதவேதோ லக்ஷ்மீம் மனவகாமினீः யஸ்யாம் ஹிரண்யமிந்தேயம் நாம புருஷானகம் அஸ்மபூர்வாம் ரதமத்யாம் அஸ்திநாத பிரபோதினீம் ஸ்ரீயம் தேவீம் உபஹயே சீர்மா தேவி சுததாம் காமாம் சோஸ்திதாம் ஹிரண்யப்பிராகாராம் ஆத்ராம் துரநிந்திருத்தாம் தர்ப்பயந்தீம் பத்மே ஸ்திதாம் பத்மவர்ணாம் சுவாமி ஓசோதபில்வः மிகாய தம் நமம. கோவிந்தாய கோபீஜனவல்லபாய பராய பரமபுருஷாய பரம் யந்திர தந்திர.
யோசிய மாடு பிடிக்க விடுங்க. சும்மா தே. எங்க போற?
நமோ நமः. வேதமேதம் வருஷம் மகாந்தமாதித்யவர்ணம் நமஸ்துபாரே. குறை சொல்றதுனால நமக்கு ஒண்ணுமே கிடைக்காது.
ஆமா, கரெக்டா சொல்றாரு.
நீ சொல்ற.
ஐயர்.
ரெண்டு பூசணிக்காய் கொண்டு வச்சிருந்தீங்க.
கிச்சனு, அடுப்பு, அந்த உள்ள ரூமு.
பா, அது போதுலப்பா, வழியாச்சும் விடுப்பா, நெருப்பு எடுத்துக்கிட்டு போகுது. ம், சொல்லக்கூடாது ஊத்திட்டேன்ட்டு. நீ ரெக்கார்ட் ஆகு. ம், சூப்பர். ம்.
மாடு வரல, மனுஷன் தான் வந்தாங்க.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கி வினாவெல்லாம் திங்கள் முப்பாறு ஓம் பெருங்காத.
நீ எப்படி விளக்கு வச்சிருக்கீங்க பாருங்க.
இப்போதைக்கு வைங்க. இப்போதைக்கு மேல வைங்க.
தட்டை கீழே வைமா, விளக்க மேல வை.
விளக்க மேல வச்சிருக்கேன் இப்போதைக்கு. அப்புறம் பார்த்துக்கலாம். விளக்க மேலதான் வைக்கணும் இப்போதைக்கு. இதை எடுத்துக்கோங்க.
இதான் நல்லது. இது எல்லாம் உங்க வீட்டுக்கு ஃபுல்லா. பின்னாடி வைங்க போட்டு. ஆமா, பின்னாடி வால்ல வைங்க, முதுகுல எல்லா இடத்துலயும் வச்சு விடுங்க.
எங்க குட்டி மாவை காணா?
இந்த வெள்ளத்தை நொறுக்கியாப்பா, இந்தாப்பா. இந்த வெள்ளத்தை நொறுக்கி அது வாங்க.
குங்குமம்.
பொறுமையா. படிக்க அது வாங்க.
கொம்புல போடணுமா?
கொம்புல சுத்தி விட்டுருங்க.
இப்பதானம்மா பூ.
கழுத்துல போடு, தம்பி எடுத்து.
வாங்கம்மா, ஏமா அட்டை வாங்கம்மா.
அந்த அங்கே பாருங்க.
மேல போட்டுட்டுமா? இந்த கழுத்துல
பிரிச்சு விட்டுரு, பிரிச்சு போட்டு.
ஆமா, பிரிச்சு மேல போட்டுட்டு இந்த கழுத்துல போட்டுரு.
மேல
ஒட்டு ஒட்டு கூட தள்ளிக்கிட்டே வர.
கெட்டி விட்டுமா?
அப்படியே சும்மா சுத்தி.
மேல போடக்கூடாது இல்ல, கெட்டி விட சொல்றேன். இப்படி கெட்டி விட சொல்றேன். ரெண்டு கதவை கட்டுங்க.
மாட்டை நிழல்ல கட்டிட்டாங்க மாலையை.
சொல்லுங்க.
தேவி சுததாம் காம் சோத்மிதாம் ஹிரண்யம். பசுமாடு அதை சாப்பிட கொடுங்க.
வெல்லம் வேணுமாம்மா? இனிப்பா கண்டுருச்சு. நீ கொடுத்தாலும் திங்காது. பத்தியா, வெல்லம் தான் வேணுமா? அதுக்கு என்ன பிடிச்சிருக்காங்க?
வெல்லம் தான் பிடிச்சிருக்கு.
அப்படித்தான்.